திருநெல்வேலி அப்படின்னு சொன்ன உடனே நம்மளுக்கு நினைவு வருது இருட்டுக்கடை அல்வா. அந்த இருட்டுக்கடை அல்வா சாப்பிட்டுட்டு எங்கெங்கெல்லாம் சுற்றி பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா நெல்லையப்பர் கோயில், அடுத்து ஸ்ரீசைலம், அடுத்து சொரிமுத்து ஐயனார் கோயில், அடுத்து கிருஷ்ணபுரம். இதெல்லாம் ஆன்மீக ஸ்தலங்களாக முக்கியமாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய இடங்கள் பார்த்திங்கன்னா மணிமுத்தாறு ஃபால்ஸு, டேமு, அகஸ்தியர் அருவி, மேலே இருக்கக்கூடிய தீர்த்தத்துக்கு நம்ம மேலே ஏறி போய் பார்க்கலாம். அடுத்து கரையாறு டேமு. இது எல்லாமே இயற்கை சூழலில் அமைஞ்சிருக்கக்கூடிய முக்கியமான இடம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே 2 வைல்ட் லைஃப் செஞ்சுரி இருக்குது, புலிகள் காப்பகமும் இருக்குது. அதுதான் களக்காடு முண்டத்துறை புலிகள் காப்பகம். இது வந்து டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஏரியா. மேலும் நீங்கள் இன்னும் போகணும், இயற்கையை ரசிக்கணும் பார்த்தீங்கன்னா மாஞ்சோலை டீ எஸ்டேட் இங்கே தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் நிறைஞ்சது தான் திருநெல்வேலி மாவட்டம். என்ஜாய் பண்ணுங்கள்.